அகமதாபாத்தில் Air India விமானம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் 200க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துள்ளதாக தகவல் வந்துள்ளது. குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் Air India விமான விபத்து நடந்த பகுதிக்கு 90 பேர் கொண்ட NDRF குழுவினர் விரைந்துள்ளனர். இந்த விமான விபத்தில் சிக்கியவர்கள் குறித்து பிரபலங்கள் தங்களது வருத்தத்தை தெரிவித்து வருகின்றனர். வெங்கட் பிரபு வார்த்தைகளால் அடக்க முடியாத ஒரு சோகம். Air India விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும், துணிச்சலான குழுவினருக்கும், நாம் இழந்த உயிர்களுக்கும், போராடி உயிர் பிழைத்தவர்களுக்கும், துக்கத்தில் இருக்கும் ஒவ்வொரு இதயத்திற்கும் பிரார்த்தனைகள். அனைவருக்கும் வலிமை கிடைக்கட்டும். Air India Priyanka மோகன். அகமதாபாத்தில் நடந்த துயரமான விமான விபத்தால் மனம் உடைந்தது. தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்த குடும்பங்களுக்கு பிரார்த்தனைகளும் பலமும். இறந்தவர்களின் ஆன்மா சாந்தியடையட்டும். அல்லு அர்ஜுன். அகமதாபாத் Air India விமான விபத்தால் மனம் உடைந்தது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்கள். அவர்களின் ஆன்மா சாந்தியடையட்டும். உண்மையிலேயே மனதை உடைக்கும். TVK Vijay அகமதாபாத்தில் 242 பேரை ஏற்றிச் சென்ற Air India விமானம் AI 171 விபத்துக்குள்ளானதில் ஆழ்ந்த வருத்தம். துயரப்பட்ட குடும்பங்களுக்கு மனமார்ந்த இரங்கல்கள். காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திக்கிறேன்.